வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. நடிகர் தனுஷை பற்றி நிறைய சர்ச்சைகள் ஏற்பட்டுக் கொண்டு வருகின்ற நிலையில இந்திய சினிமாவையும் தாண்டி ஹாலிவுட் வரை சென்றுள்ளார் தனுஷ். உலகளவில் தனக்கென்று தனி அங்கீகாரத்தை பெற்றுள்ள இவர் தற்போது குபேரா திரைப்படத்தில் நடித்து வருகிறார். மேலும் தனுஷ் இயக்கி நடித்துள்ள ராஜன் திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் வெளியாக உள்ளது. ஆனால் இந்த ரிலீஸ் தேதி தள்ளி போகவும் வாய்ப்பிருக்கிறது என கூறுகின்றனர். அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கடந்த ஆண்டு நடிகர் தனுஷ் தன்னுடைய சொந்த வீட்டை கட்டி முடித்தார். போயஸ் கார்டனில் அமைந்துள்ள இந்த வீட்டை நவீன தொழில்நுட்பத்துடன் தனுஷ் கட்டியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. போயஸ் கார்டனில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் வீடு இருப்பதை நாம் அறிவோம். அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நயன்தாரா உள்ளிட்ட பல நட்சத்திரங்களின் வீடுகளும் போயஸ் கார்டனில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள நடிகர் தனுஷ் வீட்டின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி என தகவல் வெளியாகியுள்ளது. திரையுலக நட்சத்திரங்களின் வீடுகளில் அதிக விலையில் கட்டப்பட்டுள்ள முக்கியமான ஒன்று தனுஷின் வீடு என கூறப்படுகின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.